அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, அட இப்படிதான் இந்த ஆனி மாத பலன்கள் இருக்க போகிறதா அப்படிங்கிறதா இந்த வீடியோவோட கான்செப்ட். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மூணு முக்கியமான விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார், கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார், உங்கள் லாபஸ்தானத்தில் கேது இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடம் அப்படிங்கிற இந்த கலத்திரஸ்தானத்தில் மூணு கிரகங்கள் இந்த வைகாசி மாதம் இருந்தாங்க. சுக்கிரன், சூரியன், குரு மூணு பேர் இருந்தாங்க. இது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனி மாதம் இரு கிரகங்கள் புதன் மற்றும் சுக்கிரன் ரெண்டு சேர்த்து சூரியனும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு போகிறார்கள். அஷ்டமம் அப்படிங்கிறது ஒரு பலமான ஸ்தானம் தான். அதுவும் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு ரொம்ப பாசிட்டிவான கடவுள் தான். ஏன்னா எப்படி அஷ்டமஸ்தானாதிபதி புதனோ அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியும் புதன் தான். இந்த புதன் உங்களுக்கு நன்மையும் செய்வார், அதே நேரத்தில் பிரச்சனையும் உண்டு பண்ணுவார். இதுதான் ரொம்ப விஷயம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி நீங்கள், நீங்களே அஷ்டம ராசி தான். சந்திரனே உங்கள் சுயஜாதகத்தில் நீச்சம்தான். அப்படின்னு இருக்கும்போது இந்த அஷ்டமத்தில் கிரகம் உட்கார்றதுனால ஃபஸ்ட்டு பயப்படவே கூடாது. அதுவும் இது ரொம்ப நாள் உட்கார போகிறதா அப்படின்னா இந்த மாசத்தின் தொடக்கத்தில் மட்டும்தான் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்றாங்க. பிறகு இரண்டு பேருமே பெயர்ச்சியாகி உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த மாசத்தின் தொடக்கத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குமே தவிர அது இந்த மாதத்தின் முழுவதும் உங்களுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்காதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதுவும் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால குடும்பத்தில் பிரச்சனைங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிது இருந்தாலும் அது உடனே நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லலாம். பொருளாதாரத்திற்கான அதிபதியான புதன் நல்லா இருக்கிறதுனால பொருளாதாரம் மேங்கி மேலோங்கி இருக்கும். தந்தை, பாஸ், இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால மேலதிகாரிகள் தந்தையிடம் சற்று பணிந்து போவது நல்லது. வார்த்தைகளை முழுவதும் விட்டுறாதீங்க, ரொம்ப யோசித்து பேசுங்க, கரெக்டாக செயல்படுங்க, எதிலும் கவனம் சற்று தேவை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சந்திரன் நல்லா இருக்கார் இந்த மாதம். எப்படின்னு சந்திரன் எந்த கிரகத்தை சேரும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஸோ தாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். நீங்கள் ஒரு வீடு சம்பந்தமான வேலை ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு திருமணம் சம்பந்தமான வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியும் சக்ஸஸை மட்டும்தான் கொடுக்குமே தவிர எந்த இடத்துலையும் நெகட்டிவான சில விஷயங்களை உருவாக்கிடாது. பொதுவாக விருச்சிக ராசினாலே வாஸ்து அதிகமாக பார்ப்பாங்க, ஜாதகம் அதிகமாக பார்ப்பாங்க, நிறைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த சிந்தனைகள்லாம் சாதகமாக மாறக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் அடுத்து இரண்டு நாட்கள் என்ன செய்ய வேணும், நம்ம லைஃப்பை எதை நோக்கி பயணிக்கணும், என்ன செஞ்சால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், என்ன செஞ்சால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற தெளிவான சில சுச்சுவேஷன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய நாட்களில் உங்களுக்கு சரி தவறு என்பதை கணக்கிடுவதை தாண்டி இதுதான் பிரச்சனை, இந்த அளவு தான் நம்மளுடைய லெவல் அப்படிங்கிறது புரிய வரும். குடும்பத்திற்குள் எந்த புது விஷயங்களை செய்வதற்கும் சுகமான நாட்களாக இதை ஏற்படுத்தி தருவார் ராகு பகவான். ஒரு ஜாதகத்தில் ராகுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த ராகுவே இப்போ உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கார். உங்களுக்கு என்ன தசா சந்தி, உங்களுக்கு எந்த புத்திகள் நடந்தாலும் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக இப்போ தான் வீடியோட கண்டென்ட் அப்படிங்கிறதுல மெயினாக சொல்ல வரேன். விருச்சிக ராசி ஆனி மாதம் உங்களுடைய அளவில்லாத பிரச்சனைகள் முடியக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வெற்றியும் கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்லலாம். உங்களுடைய ஃபினான்ஷியல் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சிலும் வழக்கிலும் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு வருத்தங்களும் உங்களுக்கு நீங்கிவிடும். நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர சொல்யூஷன், நிரந்தர நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. தோல்விகளை அதிகமாக சந்திக்காத நீங்கள் பின்வரும் நாட்களில் தோல்விகள் என்பதை வென்று காட்டக்கூடிய ஒரு போர் ஏற்பட்டாலும் அதில் நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக ஏற்படும். அதாவது சின்ன சின்ன வழக்குகள், சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன சண்டைகள் எது ஏற்பட்டாலும் அது எந்த லெவலில் போனாலும் அதை ஜெயிக்கக்கூடிய வல்லமை, ஆளுமை ஒவ்வொருத்தங்களுக்கும் உருவாகும். விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அனுஷ நட்சத்திரமாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், கேட்டை நட்சத்திரமாக இருக்கட்டும், அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றார். இதுதான் இந்த மாசத்துல பெரிய டேர்னிங் பாயிண்ட். இந்த அதிபதி உங்களுக்கு சாதகமாக உட்காரும் போது நீங்கள் நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் உட்காரும் போது அளவில்லாத சந்தோஷங்கள் ஏற்படும். மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
உங்களுடைய ஜாப் சேஞ்ச் ஆகும். ஜாபில் இருந்தக்கூடிய கடினமான சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு பேச்சுவார்த்தைகளுக்கு ஆள் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ தவிச்சிங்க, அது மாறும். இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்க, இந்த ஒரு நபரால் இவ்வளோ பிரச்சனை, இந்த ஒரு விஷயம் நடக்கலை. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, வீட்டில் பிரச்சனை, கல்யாணம் நடக்கலை, கல்யாணத்தில் பிரச்சனை, நம்ம சம்பாதிச்சு அதை யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம், யாருக்காக வாழ்கிறோம், என்ன முடிவெடுக்கிறோம்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க பாருங்க. இந்த குழப்பம் நீங்கி மனசில் தன்னம்பிக்கை, தெளிவு ஏற்படும். பேச்சில் புது உக்தி உருவாகும். உங்களுடைய சிந்தனைகள் நேர்கோட்டு நோக்கி வரும். நீங்கள் என்ன செஞ்சால் கரெக்ட், நீங்கள் பொருளாதாரத்தில் பிஸ்னஸில் இதை செஞ்சால் கரெக்ட். அதே மாதிரி உங்களுடைய சுய வேலை வாய்ப்பு, யாரையும் நம்பி கஷ்டப்படாமல் நீங்களாக கையை ஊனி வேலை செய்கிறதுக்கான அமைப்பு ஏற்படும். நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். தாய் வழி சொந்தங்களால் லாபங்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்ன செய்யணும்னு நீங்கள் கரெக்டாக முடிவெடுத்து செய்யக்கூடிய தெளிவை புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். ஆசைப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு புதன் பகவான் உறுதுணையாக இருப்பார். உங்களுடைய பணம், உங்களுடைய ஆசை, எண்ணம், ஃப்யூச்சர் நடக்க வேண்டிய சில சிந்தனைகள், வெளிநாடு வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், திருமணம், குழந்தை பாக்கியம், ஏன் உங்களுடைய பர்சனல் ஆசைகள் அனைத்தையும் சுக்கிர பகவான் உங்களுக்கு எதிர்பார்ப்பை தாண்டி நிறைவேற்றுவார். நீண்ட நாட்களாக ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு ஒரு மணி நேரம் லைன்ல நின்று சாமியை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு உங்களுக்காக கோவிலில் கூட்டம் இல்லாமல் கூட இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு நண்பர் அறிமுகமாகி உங்களை வேறு க்யூவில் கூட்டு போய் டக்குன்னு சாமியை பார்க்க வைக்கலாம். இந்த மாதிரி சில அதிசயங்கள், அற்புதங்கள் இந்த ஆனி மாதம் சுக்கிர பகவான் ஏற்படுத்துவார் ஏற்படுத்துவார். மெயினாக பண வரவு தாராளமாக இருக்கும். நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும். நீங்கள் சேர்த்து வைக்காமல் செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். எண்ணங்கள் உங்களுக்கு இரு மடங்கு பலிதமாகும். ஒரு மடங்கு இல்லைங்க, இரு மடங்கு பலிதமாகும். இது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, வெளியூர் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வெளிநாடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட பிஸ்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி டெவலப் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அதில் உங்கள் மனசில் ஒரு எய்ம் இருக்கும்ல, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதை மாதிரி செஞ்சால் கரெக்டாக இருக்கணும், அதை செய்வதற்கான ஒரு கரெக்டான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். உங்களுடைய பேச்சிலும் வழக்கிலும் இருந்த மரியாதை குறைவான வார்த்தைகள், உங்கள் பேச்சுக்குண்டான மரியாதை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும்.
தந்தை தாய் வழி, பிள்ளைகள் வழி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு கோர்ட்டு கேஸே நடக்குது, அதுக்காக நடையா நடக்கிறீங்க, அலையா அலையிறீங்க. எதில் தான் சரிப்பட்டு வரும், நான் இதில் போனால் சரியாக இருக்குமா, அதில் போனால் சரியாக இருக்குமா, எனக்கு உடம்பு படுத்துது சார், எனக்கு பணம் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார், என்னால் இதுக்கு மேலே வாழ முடியுமாங்கிறதே பெரிய யோசனையாக இருக்குது, அர்த்தாஷ்டம சனி என்னை ஆட்டி வைக்குதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அர்த்தாஷ்டம சனியை காப்பாற்றக்கூடிய கிரகங்கள் சுற்றி இந்த மாதம் இருப்பதனால் எவ்வளவு ஹீட்டு, எவ்வளவு மழை இருந்தாலும் உங்களுக்கு உண்டான கொடை, உங்களுக்கு உண்டான வெயிலை மறைக்கக்கூடிய ஷீட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இப்போ சேஃபாகவும் செக்யூராக மட்டும்தாங்க இருக்கீங்க. நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் இருக்காதீங்க. முடிந்தவரை அனாவசிய செலவுகளை குறைக்க வேண்டும். அனாவசியமாக யார்கிட்டையும் பேசாதீங்க, அனாவசியமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள் என்னன்னு தேடி ஓடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய சிந்தனை தாண்டி லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இதுதான் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் நடக்குங்க. இறை வழிபாடு கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணி பாருங்க, நல்லது கொடுக்கும். ஐந்து ஏழு ஒன்பது சாதகமாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்களில் கவனம் தேவை. திங்கள் புதன் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டேஸாக இருக்கும். இந்த நாட்களில் வரக்கூடிய எந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதனையாகவும் வெற்றியாகவும் இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு முற்பாதியில் சில கருத்து வேறுபாடுகள் சில ஸ்லோவாக போனாலும் பிற்பாதி உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த மாதம் இனிய மாதம் தாங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.